குற்றம் நீங்க கழுவினீரே அப்பா, சுற்றி சுற்றி வருவேன் உம் சமூகத்தையே உற்சாகமாய் நான் பாடுவேன், உம் அதிசயங்களையெல்லாம் விவரிப்பேன். இதுதான் சங்கீதம் 26. உம்மையே நம்பியுள்ளே, உம்மோடுதான் நடப்பே. உம்மையே நம்பி உள்ளே, உம்மோடுதான் நடப்பே. தடுமாற்றம் எனக்கில்லை, தள்ளாடுவதுமில்லை. தடுமாற்றம் எனக்கில்லை, தள்ளாடுவதுமில்லை. நீர்தானே யெகோவா ராஃபா, சுகமானே. கல்வாரி காயங்களா குற்றம் நீங்க கழுவி நீரே, சுற்றி வருவேன் உம்மையே. பற்றிக் கொண்டேன் உம் வசனம், வெற்றி மேல் வெற்றி காண்பே. குற்றம் நீங்க கழுவி
அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
சுற்றி வருவேன் உம்மையே,
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம்.
பற்றிக் கொண்டேன் உம் வசனம்,
சத்தியம் நமக்குள் இராது.
வெற்றி மேல் வெற்றி காண்பே.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.